ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஓம் சஹனாவவது சஹனௌ புனக்து சஹ வீர்யங்கரவாவஹை தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷாவஹை. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. இப்போ நேத்தி பார்த்துட்டு இருந்தோம் நம்ம, இந்த காசெல்லாம் ஜீர்ணதனஹா அப்படிங்கிறவன் வந்து காசெல்லாம் தொலைச்சுட்டான், எல்லாத்தையும் விட்டுட்டான். இப்போ அதே ஊர்ல இருக்கிறதுக்கு வெக்கம் மாத்திரம் இல்ல, நம்ம ஊர்ல என்னென்னலாம் வித்தை காட்டணும், இப்போ எவனாவது பேசினா மதிப்பானா, அதனால இந்த ஊர்ல இருக்கிறது முட்டாள்தனம்டா அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்றான், ஊரை விட்டு வேற வேற ஊருக்கு போய் கொஞ்சம் சம்பாதிச்சுட்டு வரலாம்டா, ஊரை விட்டு ஓடி போல, ஊரை விட்டு வேற ஊருக்கு போய் சம்பாதிச்சுட்டு திரும்பி வரோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணான். நான் வீட்டில் பார்த்தான், மற்றதெல்லாம் ஓகே, இந்த ஐட்டம் மாத்திரம் கொஞ்சம் காஸ்ட்லியான ஐட்டம். அதனால என்ன பண்றான் பாருங்க, தஸ்ய ச க்ருஹே லோபார கட்டிதா கட்டிதா பூர்வ புருஷ உபார்ஜிதா துலா ஆசித். அவன் வீட்டுல வந்து ஒரு பழைய எடை வைக்கிற மிஷின் இருக்குல்ல, எடை தராசு இருக்குல்ல, தராசு வந்து ரொம்ப பழையசு, 1000 கிலோ வரைக்கும் அதுல வந்து வெயிட் பண்ணலாம், வெயிட் பார்க்கலாம். அது வந்து என்ன அப்படின்னு கேட்டா, அவங்களுடைய தாத்தா அப்பா தாத்தா எல்லாம் உபயோகம் பண்ணது, ரொம்ப பழையது அப்படிங்கிறதுனால ஆன்டிக் பீஸுங்கிறதுனால காஸ்ட்லி தானே அது. தாஞ்ச கசிச்சித்து சிரேஷ்டினோ, இப்போ ஆன்டிக் பீஸ் அப்படிங்கிறதோட அது ரொம்ப பழையசு மாத்திரம் இல்லை, தனக்கு ரொம்ப ஒரு மரியாதை உள்ள ஒரு விஷயம், நம்ம பரம்பரை அது சுத்துறா அப்படின்ட்டு. அதனால தாஞ்ச கசித் சிரேஷ்டினோ கிரகே நிக்ஷேபூதாம் கிருத்தோ தேசாந்தரம் பிரசித்த. ஏன் ஆன்டிக் பீஸ்ன்னு சொல்லிட்டு அதை மாத்திரம் அப்படின்னா, இன்னைக்கு தான் ஆன்டிக் பீஸ் அப்படிங்கிறதுக்கு மரியாதை கொடுத்துட்டு இருக்கோம். அன்னைக்கெல்லாம் ஆன்டிக் பீஸுங்கிறதுக்கு மரியாதை இல்லை, பழையசு நம்ம அப்பா தாத்தாலாம் உபயோகம் பண்ணது அப்படிங்கிறது தான். இன்னைக்கு மாதிரி வாரத்துக்கு ஒன்று மாத்தின்னு இருக்கிற அந்த பழக்கம்லாம் அந்த காலத்துல இல்லை. ஒரு ஹெச்எம்டி வாட்ச்னா ஹெச்எம்டின்ற பேர் கூட இப்போ பலருக்கு தெரியாது. ஹெச்எம்டி வாட்ச்னா அது அவங்க தாத்தா கட்டின வாட்ச், கொடை அவங்க அப்பா வச்சுட்டு இருந்த கொடை, அப்படிதான் எல்லாம் இருந்தது. தாஞ்ச கஷ்டித் சிரேஷ்டினோ கிரகே நிக்ஷேபூதாம் கிருத்வா தேசாந்தரம் பிரசித்த. இப்போ வெளியில போனோம்னா காசு கையில ஒன்றும் இல்லை, தம்படி இல்லை, என்ன பண்றது? நேரா ஒரு சேட்டுக்கிட்ட போறான். அந்த சேட்டுக்கிட்ட போயிட்டு அவங்க வீட்டுல நிக்ஷேபூதாம் அடகு வைக்கிறான். அடகு வச்சுட்டு தேசாந்தரம் பிஸ்த, அதுல வர காசை வச்சுட்டு வெளியூருக்கு போறான். சரி, ததா சுச்சிரம் காலம் தேசாந்தரம் யதேச்சயா பிராந்த்வா புனஹ ஸ்வபுரமாகத்திய தம் சிரேஷ்டினம் உவாச்ச. அதுக்கப்புறம் வெளியில ஊர்ல போனா நல்லா இஷ்டத்துக்கு சுத்தினா நல்லா காசு சம்பாதிச்சான். திருப்பியும் சொந்த ஊருக்கு வந்தான். ஸ்வபுரம் ஆகத்திய தன்னோட ஊருக்கு வந்துட்டு தம் சிரேஷ்டினம் உவாச்ச, அந்த சேட்டுக்கிட்ட போயிட்டு சேட்டுக்கிட்ட சொல்றான். செட்டியார் நம்ம தமிழ்ல சொல்றது சிரேஷ்டி அப்படிங்கிறது சமஸ்கிருதம், சேட்டுஜி அப்படிங்கிறது, சேட்டு அப்படிங்கிறது ஹிந்தி, செட்டியார் அப்படிங்கிறது தமிழ். செட்டியார்கிட்ட போய் சொல்றான், போ செட்டியார், போ சிரேஷ்டின் தியதா மேசா நிக்ஷேப துலாம். செட்டியார, நான் உங்களுக்கு கொடுத்திருந்த அந்த தராசு இருக்குல்ல, அதை எனக்கு கொடுங்க, அடகு வச்ச தராசு கொடுங்க அப்படின்ட்டு. ச செட்டியார் சொல்றாரு, போ நாஸ்தி சா தொதியா துலா மூஷிகை பக்ஷிதா. எப்பா உன் துலா உன் தராசெல்லாம் இல்லப்பா, அது வந்து எலி கடிச்சு சாப்பிட்டு எடுத்து. ஓ ஜீர்ணதன ஆக, ஜீர்ணதன என்ன பிளான்ன்றதை புரிஞ்சுட்டான், சேட்டோட செட்டியாரோட வேலை என்னன்றதை புரிஞ்சுட்டான். போ சிரேஷ்டின் செட்டியாரே, நாஸ்தி தோஷஸ்தே எதி மூஷிகை பக்ஷிதா இதி. உங்க மேல என்ன பிரச்சனை இருக்கு, என்ன பண்ண முடியும்? எலி கடிச்சுடுத்துனா என்ன பண்ண முடியும்? யார் தான் என்ன பண்ண முடியும்? உங்க மேல ஒரு தப்பும் இல்லை. இதற்கே வயம் சம்சார, இந்த சம்சாரமே இப்படிதான், என்ன பண்றது, ந கிஞ்சித் அத்திர சாஸ்திரம், எதுவும் நிரந்தரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா பேசுறான். பரம் அகம் நத்யாம் ஸ்நானார்த்தம் கமிஷ்யாமி. ஆனா இப்போ எனக்கு நதியில போய் குளிக்க போனோம். தது துவம் ஆத்மீயம் சிசும் ஏனம் தனதேவனாம் நாமானம் மயா சக ஸ்நான உபகாரண ஹஸ்தம் பிரேஷய. நீ உன்னுடைய பையன் இருக்கான்ல தனதேவன், அவனை என் கூட குளிக்கிறதுக்கு தேவையான ஐட்டம்லாம் கொடுத்து அனுப்பிச்சு வைங்க. கொஞ்சம் நான் கொஞ்சம் சம்பாதிச்சு வச்சிருக்கேன், அதெல்லாம் வச்சுட்டு எங்கேயும் வச்சுட்டு போக முடியாது எனக்கு. அதனால அதை கொஞ்சம் பார்த்துக்கிறதுக்கு, நான் குளிக்கும் போது பார்த்துக்கிறதுக்கு பையனையும் சேர்த்து அனுப்பிச்சு வைங்கோ அப்படிங்கிறாரு. சோபி சௌரிய பயா தஸ்ய சங்கிதः ஸ்வபுத்திரம் உவாச்ச. அவனும் புரிஞ்சுட்டான், சரி இவன் வந்து திருட்டு பயத்துல தான்டா இவன் வந்து இந்த மாதிரி பண்றான் அப்படின்னு புரிஞ்சுட்டு தன் பையன்கிட்ட சொல்றான். வத்ச பையா, இன்னைக்கெல்லாம் தம்பி அப்படின்றாங்க. தம்பி பித்ருவ்யோயம் தவ ஸ்நானார்த்தம் நத்யாம் யாஸ்யதி தது கம்யதாம் அனேன சார்த்தம். சித்தப்பா வந்து உன்னை குளிக்கிறதுக்கு கூப்பிடுறாரு கூட வர்றதுக்கு. அவர் கூட போய் ஸ்நான உபகரணம் ஆதாய கம்யதாம், அவர் கூட குளிக்கிறதுக்கு தேவையான சாமான்லாம் எடுத்துட்டு அவர் கூட போ இதி. ஓ சாது இத முச்சதே, சரியாதான் சொல்லியிருக்காங்க. என்ன சொன்னாங்க? ந பக்தியா கஷ்டித் கோபி பிரியம் பிரகுருதே நரஹ முக்த்வா பயம் பிரலோபம் வா காரிய காரணமேவ வா. பக்தியில ஒருத்தனும் ந பக்தியா கஷ்டித் கோபி பிரியம் பிரகுருதே நரஹ முக்த்வா பயம் பிரலோபம் வா காரிய காரணமேவ வா. பக்தியில எவனும் யாருக்கும் ஒன்னும் செய்யறது இல்லை, நல்லது ஒருத்தனும் யாருக்கும் நல்லது செய்யறதே இல்லை பக்தியில.
என்னத்துக்கு செய்யறான் அப்படின்னா பயத்திலேயோ இல்லாட்டி பேராசையிலேயோ இல்லாட்டி ஏதோ ஒரு எதிர்பார்ப்புலையோ தான் அவன் செய்யறான். காரியகரணம்னா ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு. ததாச்ச அத்யாதரே பவேத் யத்ர காரியகாரண வர்ஜிதः தத்ர சங்கா பிரகர்த்தவ்யா பரிணாமே அசுகாவஹ. இன்னொன்னு சொல்லியிருக்கு, அத்யாதரே பவேத் யத்ர காரியகாரண வர்ஜிதः தத்ர சங்கா பிரகர்த்தவ்யா பரிணாமே அசுகாவஹ. எங்க பயங்கரமான மரியாதை உனக்கு இருக்கோ, காரியகாரண வர்ஜித எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம பயங்கரமான மரியாதை மாத்திரம் தபாய்க்கிறாங்களோ காமிக்கிறாங்களோ அந்த இடத்துல சந்தேகம் படணும். ஏன்டா இவன் ஒன்றும் இல்லாம ஏன் இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த தமிழ்ல சொல்லுவான், எலிய அம்மனமா போறது அப்படிமா, பழமொழி இது. எலிய அம்மனமா போறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கணும் அப்படி. ஏன்னா அதிவினயம் தூர்த்த லட்சணம்னு சொல்லியிருக்கு. ரொம்ப பம்மினான்னா அதை வந்து கேடுகட்டவனுடைய சுபாவம் அப்படிங்கிறது சாஸ்திரத்தை சொல்லியிருக்கு. அதனால நீ சந்தேகப்படணும். சந்தேகப்படனா பரிணாமே பலன் எப்படி இருக்கும்? அசுகாவக. அசுகம்னா துக்கம், துக்க ஆவக துன்பத்தை கொண்டு வரதா இருக்கும் அது. அச்ச அசௌ வணிக் சிசுஹு ஸ்நான உபகரணமாதாய பிரகிருஷ்டமனாக தேன அபியாகதேன சக பிரஸ்தித. இவனும் ஒண்ணுமே கண்டுக்கலையே, ரொம்ப மரியாதையா உங்க பையன் அமுச்சு வைப்பா, தனதேவன் அமுச்சு வைப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் மரியாதை சொல்லிட்டு போனான். யோசிக்கணும். அப்பயும் யோசிக்கல. என்ன ஆறுது, அவனும் அந்த பையனும் வந்து தனதேவனும் என்ன பண்றான், என்னென்ன தேவை குளிக்கிறதுக்கு தேவையோ அதெல்லாம் எடுத்துட்டு, ஏன்னா குளிக்கிறது மாத்திரம், குளிச்சதுக்கப்புறம் பூஜை கட்சியெல்லாம் பண்ணணும், அதெல்லாம் பார்த்துட்டோம் நம்ம. ஸோ அதெல்லாம் பண்றதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்துட்டு பிரசிஷ்டமனாக ரொம்ப சந்தோஷமா தேன அபியாகத்தேன சக பிரசித்தா இந்த சித்தப்பா கூட அவன் போனான். ததா அனுஷ்டிதே வணிக்கு ஸ்நாத்வா தம் சிசும் நதி குஹாயாம் பிரக்ஷிப்ய தத்வாரம் பிருஹத்ஷிலா ஆச்சாத்திய சத்வரம் கிரகம் ஆகதः. அந்த மாதிரி அவன் கூட வந்த உடனே இந்த வியாபாரியும் என்ன பண்ணா, போய் குளிச்சான். குளிச்சுட்டு அந்த குகை அந்த அந்த நதி பக்கத்திலேயே நதி குஹாயாம் பிரக்ஷிப்ய சிசும் நதி குஹாயாம் பிரக்ஷிப்ய, அந்த நதி பக்கத்திலேயே ஒரு குகை இருக்கு, அந்த குகையில அந்த பையனை தள்ளிவிட்டு தத்வாரம் பிருஹத் சிலையா ஆச்சாத்திய, அதோடைய வழிய கதவை அந்த குகையோட துவாரத்தை என்ன பண்ணா ஒரு பெரிய கல் வச்சு மூடிட்டான். மூடிட்டு சத்வரம் பிரகரமாகத்தக உடனே வீட்டுக்கு வந்தான். கிருஷ்டச்சத்தேனே வணிச்சா அவன்கிட்ட சேட்டு கேட்கறான், செட்டியார் கேட்கறான், போ அபியாகத கச்சிதாம் குத்திரமே சிசுஹு யஹ துவயா சஹ நதீம் கத. இவன் மட்டும் தனியா வரான். ஏ எப்பா ஊருக்கு வந்திருக்க புதுசா வந்திருக்கிறவர, எங்கப்பா என் பையன் உன் கூட குளிக்கிறதுக்கு வந்தானே, எங்க ஆச்சு அவனுக்கு, சொல்லு சீக்கிரம் சொல்லு அப்படிங்கிறான். நான் அடிச்சுன்னு போயிடுத்தான் நதி, பயப்படுவான்ல என்னமோ அந்த மாதிரி. இதி சாக உடனே அவன் சொல்றான், யாரு? ஜீர்ணதன. நதி தட்டா சேனேன ஹிருதஹ இதி. செட்டியாரே, நதிக்கரையில ஒரு பருந்து வந்து தூக்கின்னு போயிடுத்து. சிரேஷ்டியாக செட்டியார் சொல்றாரு, மித்யாவாதின் பொய் சொல்ற, கிம் கொச்சித் சேனோ பாலம் ஹர்த்தும் சக்கியதே, என்ன எங்கேயாவது பருந்து வந்து ஒரு பையனை தூக்கின்னு போ பார்த்திருக்கியா, முடியுமா? தத் சமர்ப்பயமே சுதம் அந்நதா ராஜகுலே நிவேதிஷ்யாமி. என் பையனை எனக்கு திருப்பி விடு, இல்லாட்டி போலீஸ்ட்ட கொண்டு போய் சொல்லி கொடுத்துருவான், கோர்ட்டுக்கு போக வேண்டியது இருக்கும். ராஜகுலேனா கோர்ட்டு போலீஸ் எல்லாம் அதே தான். இதி ச ஆக அவன் சொல்றான், போ சத்தியவாதன், உண்மையே பேசுறவரே, நான் போய் பேசுறவனா, நீ உண்மையே பேசுறவன் தானே. யதா ஷேனோ பாலம் ந நயதி ததா மூஷிகாபி லோக பார கட்டிதாம் துலாம் ந பக்ஷயந்தி. எப்படி பருந்து வந்து பையனை கொண்டு போக முடியாதோ அதே மாதிரி எலியும் வந்து இரும்ப 1000 கிலோ இரும்பை வந்து சாப்பிட முடியாது. தது அர்ப்பய மே துலாம் எதி தாரகேன பிரயோஜனம். உன் பையன் உனக்கு வேணும்னா என் தராசுவை எனக்கு கொடு. ஏவம் தௌ விவதமானோ துவா தோபி ராஜகுலம் கதோ. ரெண்டு பேரும் சண்டை போட்டுன்னு மண்டையை உடைச்சுன்னு கடைசியில் என்ன பண்றாங்க, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாங்க, அந்த ஜட்ஜி கிட்ட போறாங்க. தத்திர சிரேஷ்டி தாரஸ்வரேன புருவாச்ச. அங்க செட்டியார் என்ன பண்ணாரோ, காத்தனார் ஒரே கத்து, போ அப்ரஹ்மண்யம் அப்ரஹ்மண்யம், ரொம்ப கெடுதலா. பிரம்மண்யம் அப்படின்னா மங்களம் அப்படின்னு அர்த்தம், சிவம் அப்படின்னா மங்களம். பேரே பாருங்க, சிவம் கடவுளோட பேரெல்லாம் பாருங்க, சிவம்னா மங்களம், அதே மாதிரி பிரம்மண்யம்னா மங்களம். இங்க அப்ரஹ்மண்யம் அங்கலம் அமங்கலம் ஆயிடுத்து, அமங்கலம் ஆயிடுத்து. என்னாச்சு? சுப்பிரமணியம் அப்படிங்கிறதுனால அந்த பிரம்மண்யம் அப்படிங்கிற பேரை சொன்னேன் நான். மம சிசு அனேன சௌரேன அபகிருத, என் பையனை அந்த திருட்டு பையன் தூக்கின்னு போயிட்டான். அத தர்மாதிகாரின தம் ஊச்சு, உடனே அந்த தர்மாதிகாரிகள் அவங்க வந்து கேட்கறாங்க அவங்க கிட்ட, போஹோ சமர்ப்பத்தியம் சிருஷ்டி சுத்தக, எப்பா செட்டியாரோட பையனை திருப்பி கொடுப்பா அப்படிங்கிறாங்க அவங்க. அவன் சொல்றான், கிங் கரோமி பஷ்யத்தோ மே நதி தட்டாத் சேனேன அபகிருதா சிசு. நான் என்ன செய்வேன் சார், பார்த்துட்டே இருக்கும்போது பருந்து தூக்கின்னு போயிடுத்து பையனை. குழந்தையா இருந்தாலும் ஏதோ யோசிக்கலாம், அதுவே கஷ்டம். குழந்தையே தூக்கின்னு போக முடியாது, பையனை தூக்கின்னு போயிடுத்துங்கிறானே இவன். தத் சுத்வா தே உச்சு, அதை கேட்டுவிட்டு அவன் சொல்றாங்க, போ ந சத்தியம் அபிஹிதம் பவதா கிம் சேனே சிசு ஹர்த்தும் சமர்த்தோ பவதி.
நீ எப்பா நீ உண்மையை சொல்லுப்பா, நீ பொய் சொல்ற, நீ உண்மையை சொல்லல. எங்கேயாவது பருந்து வந்து குழந்தைய தூக்கின்னு போ, பையனை தூக்கின்னு போக முடியுமா? எங்கேயாவது நடக்குமா அது? ச ஆஹ, அவன் உடனே சொல்றான், போ போ ஐயா ஐயா ஸ்ரூயதாம் மத்வச்ச, என் பேச்ச கொஞ்சம் கேளுங்க, நான் சொல்றதையும் கேளுங்க. துலாம் லோக சஹஸ்ரஸ்ய யத்ர காதந்தி மூஷிகாஹ ராஜன் தத்ர ஹரேச்சேன பாலகம் நாத்திர சம்சய. முன்னாடி சொன்ன அதே ஸ்லோகம். ஒரு 1000 கிலோ கணக்குல இருக்கக்கூடிய ஒரு தராச எலி சாப்பிடும்போது ஏன் பையனை பருந்து தூக்கின்னு போக கூடாது? தே புரோச்சுஹு கசம் ஏத்தத, அவங்க உடனே கேட்டாங்க, என்ன ஆச்சு, அது எப்படி அப்படின்னு கேட்கிறாங்க. ததா சிரேஷ்டி சப்யானாம் அக்ரே ஆதிதः சர்வம் விருத்தாந்தம் நிவேதயாமாச. உடனே அந்த செட்டியாரு அந்த சபையில, சப்யானாம்னா சபையில இருக்கிறவங்க முன்னாடி முதல்ல இருந்து எல்லா கதையும் சொன்னான். ததஹ தைர் விஹஸ்ய துவோபி தௌ பரஸ்பரம் சம்போத்ய துலாசிஷு பிரதானேன சந்தோஷிதௌ. அவங்க உடனே சிரிச்சுண்டே, ஐயோ தலையெழுத்துறா, இந்த மாதிரிலாம் கேஸ் வரது பாரு, சரி நீ உன் புள்ளைய திருப்பி கொடு, டேய் நீ அவன் தராசை திருப்பி கொடு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் திருப்பி கொடுக்க வச்சு சந்தோஷமா ஆக்கினாங்க. அதோஹம் பிரவீமி, அதனால தான் நான் சொல்றேன் துலாம் லோக சாஸ்திரஸ்ய அப்படின்னுட்டு. அதே ஸ்லோகத்தான் சொல்லிட்டோம் ஏற்கனவே. தம் மூர்க்க தத் மூர்க்க சஞ்சீவக்க பிரசாதம் அசகமானேன துவயா ஏதத் கிருத்தம். நீ முட்டாள் முட்டாள், எனக்கு தெரியும் இந்த சஞ்சீவக்க ரொம்ப சந்தோஷமா இருந்தான், அந்த சந்தோஷம் அவன் சந்தோஷமா இருக்கிறது உனக்கு தாங்கலையே, அசமானேனா உனக்கு தாங்கலையே, துவயா ஏதத் கிருத்தம், அதனாலதான் இந்த மாதிரி செஞ்ச நீ, தெரியும் எனக்கு. அஹோ சாதச்ச உச்சத்தை, சரியாதான் சொல்லியிருக்காங்க பெரியவங்க. என்ன சொன்னாங்க? பிராயேன அத்ர குலான்விதம் குகுலஜா ஸ்ரீவல்லபம் துர்பகா தாதாரம் கிருபணா ருஜூன் அருஜவஹ வித்தே சிதம் நிர்தனாஹ வைரூப்யோவதாश्च காந்தவபுஷம் தர்மாஸ்ரயம் வாபினः நானாசாஸ்திர விசக்ஷணஞ்ச புருஷம் நிந்தந்தி மூர்கா சதா. பிராயேன அத்ர குலான்விதம் குகுலஜாஹ ஸ்ரீவல்லபம் துர்பகாஹ தாத்தாரம் கிருபணாஹ ருஜூன் அன்ருஜவஹ வித்தே ஸ்திதம் நிர்தனாஹ வைரூப்ய உபகதாश्च காந்தாவபுஷம் தனாஸ்ரயம் பாப்பினஹ தர்மாஸ்ரயம் பாப்பினஹ நானாசாஸ்திர விசக்ஷணஞ்ச புருஷம் நிந்தந்தி மூர்க்காக சதா. பிராயண பொதுவா நம்ம பார்க்கக்கூடியது இந்த உலகத்துல என்னத்தை பார்க்கிறோம்? குக்குலஜாகா குலான்விதம், கேடுகட்ட குலத்துல பிறந்தவங்க நல்ல குலத்துல பிறந்தவங்களை திட்டுவான். அவனால பொறாம இல்லாம இருக்க முடியாது. அதுதான் நம்ம பார்க்கிறோமே. ஸ்ரீவல்லபம் துர்பகாக, அதே மாதிரி நல்ல பைசா உள்ளவன் இருக்கான்ல, பைசா உள்ளவன் தனான்னு சொல்லுவேன். அதாவது நல்ல பாக்கியத்தோட இருக்கான்ல அவனை வந்து எவனுக்கு வந்து நல்ல நல்ல பாக்கியம் இல்லையோ அவன் வந்து எல்லாம் அவன் கொடுத்து வச்சவன்டா அப்படின்னு சொல்லிட்டு வைத்தறிச்சப்படுவான். தாத்தாரம் கிருபணா, அதே மாதிரி தானம் கொடுக்கறவனை கஞ்சப்பைய வந்து என்ன பண்ணுவான், வெறுப்பான். ருஜு அருஜவக, ரொம்ப இயல்பா சரளமா இருக்கக்கூடிய ஒருத்தனை சரளமா இல்லாத குட்டிலமா, அதாவது குறுக்கு புத்தியோட இருக்கிறவன் இருக்கான்ல அவன் வந்து வெறுப்பான். வித்தேஸ்தம் நிர்தனாக, அதே மாதிரி பைசா இருக்கிறவனை பிச்சைக்காரன், பைசா இல்லாதவன் வந்து வெறுப்பான். வைரூபிய உபதாஷ்ட காந்த வபுஷம், வைரூபிய உபகதாஷ்ட காந்த வபுஷம், அதாவது அசிங்கமா இருக்கிறவன் அழகா இருக்கிறவனை பார்த்து வைத்தறிச்சப்படுவான். தர்மாஸ்ரயம் பாப்பினக, தர்மத்தை புண்ணியத்தை செய்யறவனை பார்த்து பாபி வைத்தறிச்சப்படுவான். நானா சாஸ்திர விசக்ஷணஞ்ச புருஷம் நிந்தந்தி மூர்க்கா சதாஹ, அதே மாதிரி பல சாஸ்திரத்தை படிச்ச பெரியவங்களை முட்டா பசங்க திட்டிகிட்டே தான் இருப்பாங்க. இதுதான் அந்த உலகத்தோடைய விஷயம். இல்லாதவன இருக்கிறவனை பார்த்து இல்லாதவன் வைத்தறிச்சப்படுறதுதான் உலகம். ததாச்ச அது மாத்திரம் சொல்லியிருக்கு. என்ன சொல்லியிருக்கு? மூர்க்கானாம் பண்டிதா துவேஷ்யா நிர்தனானாம் மகாஜனாக விரதினः பாபசீலானாம் அசதீனாம் குலஸ்திரியா. இது முன்னாடி சொன்னதுதான், ஒரு விஷயம் ரெண்டு விஷயம் சேர்த்து சொல்லியிருக்கு. மூர்க்கானாம் பண்டிதா துவேஷ்யா நிர்தனானாம் மகாஜனாக விரதினः பாபசீலானாம் அசதீனாம் குலஸ்திரியா. முட்டாளுங்க பண்டிதர்களை எப்ப பாரு வெறுப்பாங்க. பைசா இல்லாதவன் பைசா இருக்கிறவனா இருப்பான். பாபம் பண்றவன் விரதம் கடைபிடிக்கிறவனை பார்த்து வெறுப்பான். அதே மாதிரி குலஸ்திரியை பார்த்து, நல்ல குலத்துல பிறந்த ஒரு நல்ல பெண்ணை பார்த்து கேடு கெட்டவ வந்து வெறுப்பா அவளை. இதெல்லாம் உலகத்தை நடக்கிறது தான். தன் மூர்க்க துவயா ஹிதமப்பி அஹிதம் கிருத்தம். முட்டாளே, நீ வந்து நல்லது கூட நல்லது கெட்டதா செஞ்சிருக்க. உக்தஞ்ச சொல்லியிருக்கு, நீ நல்லது செய்யறேன்னு சொல்லிட்டு கெட்டதை செஞ்சுட்ட. என்னது புரியல எனக்கு அப்படின்னா சொல்லியிருக்கு. பண்டிதோபி வரம் சத்ரு நமூர்கோ ஹிதகாரக வானரேன ஹதோ ராஜா விப்ராச்சௌரேன ரக்ஷிதாக. நல்லது பண்ணியிருக்கேனா கெட்டது பண்ணியிருக்கேனா? நல்லது பண்ணி கெட்டது பண்ண, கெட்டது பண்ணி நல்லது பண்ண, என்னது அதை புரியல எனக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா உலகத்துல சொல்லியிருக்கு. அஹிதம் அப்பி ஹிதம், ஹிதம் அப்பி அஹிதம். நீ நல்லது செஞ்சாலும் கெட்டதா இருக்கு, கெட்டதை செஞ்சாலும் நல்லதா இருக்கு. எப்படி வேணாலும் படிக்கலாம். அதை எனக்கு புரியலையே என்னது அப்படின்னு கேட்டா அதை சொல்லி ஒரு உதாரணம் சொல்றாரு. பண்டிதோபி வரம் சத்ருஹு ந மூர்க்கஹ ஹிதகாரகஹ வானரேன் ஹதஹ ராஜா விப்ரைஹி விப்ராஹ சௌரேன ரக்ஷிதஹ.
எதிரியா இருந்தாலும் நல்ல வித்வானா இருந்தா, பண்டிதனா இருந்தா அதுதான் மேன்மையானது. முட்டாளா இருந்து நல்லது செய்யறவனா இருக்கிறவனா இருக்கக்கூடிய வானரம் பேர் என்ன மூர்க்க முட்டாள் வந்து எதிரியா இருக்கிறது நல்லது இல்லை. ஹிதகாரக வானரன் ஹதோ ராஜா. இது எப்படின்னா நல்லதை செய்யறது அப்படின்னு சொல்லி நினைச்சுட்டு இருக்கிற அந்த குரங்கு வந்து ராஜா, அந்த குரங்கால ராஜா கொல்லப்பட்டார். விப்ரா சௌரேன ரக்ஷிதா. அதே மாதிரி பிராமணர்களை திருடங்க காப்பாத்தினான். தமனக்காக கதம் ஏதோ தமனன் கேட்கிறான், இது எப்படிப்பா அப்படின்னோடனே சோப்ரவேத் அவனும் சொல்றான். கதா 22, 22வது கதை. கஸ்யத் ராஜ்ஞ நித்யம் வானரோ அதிபக்தி பரோ அசங்க சேவகः அந்தఃபுரே அபி அப்பிரதிஷித்த பிரசரஹ அதிவிஸ்வாசஸ்தானம் ஆபூத். ஏதோ ஒரு ராஜா கிட்ட எப்போ ஒரு குரங்கு வந்து ரொம்ப பக்தியோட இருக்கிறது, அவனுக்கு வந்து ஒரு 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 பாதுகாவலன் மாதிரி இருக்கு. அந்த புறத்துல கூட அவன் கூடயே இருக்கும், எந்த இடத்துலயும் அவனுக்கு தடையே இல்லை, தங்கு தடை இல்லாம எங்க வேணாலும் போகும் அந்த குரங்கு. அப்படிப்பட்ட ஒரு விஸ்வாசம், நம்பிக்கை கூட இல்லை, அதிவிஸ்வாசம், பெரு நம்பிக்கைக்கு பாத்திரமான ஒரு குரங்கா இருந்தது. ஏகதா ராஜ்யம் நித்ராம் கதஸ்ய வானரே வியஜனம் நீத்வா வாயும் விதததி. அப்போ ஒரு நாள் ராஜா வந்து தூங்கிட்டு இருக்கான். தூங்கிட்டு இருக்கும்போது பக்கத்துல அந்த குரங்கு என்ன பண்றது, ஒரு விசிறி எடுத்துட்டு வீசுறது, வெண்சாமரம் எடுத்து வீசுறது. ராஜ்ஞ வக்ஷஸ்தலோபரி மக்ஷிகா உபவிஷ்டா. இதுதான் மோசமான நேரம் அப்படின்னு சொல்லி சொல்றது. அந்த நேரத்துல அவனுடைய நெஞ்சில வந்து ஒரு ஈ, மக்ஷிகா அப்படின்னா ஒரு ஈ வந்து உட்கார்றது. வியஜனேன முहुர்முஹு நிஷித்தியமானாப்பி புனஹ புனஹ தத்ரைவ உபவிஷதி. நம்ம தான் பார்த்துருக்கோம், மூஞ்சி மேல வந்து உட்காரும், கரெக்டா தூங்கும் போது தான் மூக்கு மேல வந்து உட்காரும். அவனும் விரட்டி விரட்டி பாக்குறது அந்த குரங்கும், அந்த விசிறியை வச்சுண்டு சாம்பிரத்தை வச்சுண்டு திருப்பி திருப்பி அது பறந்து பறந்து திருப்பி வந்து உட்காந்துரும் நெஞ்சில. ததஹ தேன ஸ்வபாவ சபலேன மூர்க்கேன வானரேன கிருத்தேன சதா தீக்ஷ்ணம் கடுகமாதாய தஸ்ய உபரி பிரஹாரோ விஹிதः. எத்தனை விசேஷனம் பாருங்க, சமான விபக்திகம் விசேஷண விசேஷமா இருக்கும் பாருங்க. தேன ஸ்வபாவ சபலேன மூர்க்கேண வானரேண கிருத்தேன, இத்தனை ஏன ஏன என்ன என்ன சொல்றது அந்த அதனால என்ன ஆறுது அப்படின்னா, அந்த திருப்பி திருப்பி வந்து வந்து ஈ உட்கார்றதுல அதை பார்த்துட்டு இயல்பாவே சபல புத்தி ஒரு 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 நிலையில நிக்காது. அப்படிப்பட்ட முட்டாள் குரங்கு கோவத்துல என்ன பண்றது, ஒரு அங்க பக்கத்துல சதா தீக்ஷ்ணம், ஒரு பக்கத்துல ரொம்ப கூர்மையான ஒரு வாள் எடுக்கிறது, எடுத்து தஸ்ய உபரி பிரஹரோ பஹாரோ விகித, ஒரே போடு அந்த ஈ மேல.
ததோ மக்ஷிகாக உட்டீய, ஈ அங்க வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு கடலை சாப்பிட்டு இருக்குமா? தத் மக்ஷிகாக உட்டீய தேன விஷிததாரேன அசினா ராஜ்ஞ வக்ஷோ த்விதா ஜாதம் ராஜா மிருதश्च. அத ஒரே வேகம், ஒரே போடு, ஏக் மார் தோ துக்குடா அப்படின்னுவான்ல, அந்த மாதிரி ஒரே போடு, ரெண்டு துண்டா வெட்டு, ஒரு வெட்டு ரெண்டு துண்டு அப்படின்னு முயற்சியெல்லாம் பண்ணதான் பண்றது. ஆனா உட்டிய கதாக பறந்து போயிடுத்து. எது? ஈ. தேன சித்ததாரேன, ஆனா வீசின வாள் சும்மா இருக்கமா, அந்த கூர்மையான வால்னால அசினா, சித்ததாரேன அசினா, அந்த கூர்மையான வால்னால ராஜ்ஞ வக்ஷ த்விதா ஜாத்தம் பொளந்துடுத்து. த்விதா ஜாத்தம்னா ரெண்டா பொளந்துடுத்து. எது? ராஜாவோட நெஞ்சு. ராஜா மிருதச்ச, ராஜா செத்தும் போயிட்டான். தஸ்மாத் சிராயு இச்சதா நிருபேன மூர்க்கோ அனுச்சரஹ ந ரக்ஷணீயஹ. அதனால நீ நல்லா இருக்கணும்னு ஆசைப்பட்டேன்னா அந்த மாதிரி ராஜா முட்டாளான ஒரு ஆளை கூட வச்சுக்கவே கூடாது. அனுச்சரனா கூட வச்சுக்கிறது, கூட வச்சுக்கவே கூடாது, அவனை காப்பாற்றவே கூடாது. அபரம் ஏகஸ்மின் நகரே, ரெண்டு கதை சொன்னீங்களா, 100 கதை அப்படின்னு அதை வரண்டாப்பா அப்படின்ட்டாரு. அபரம் ஏகஸ்மின் நகரே கோபி விப்ரோ மகாவித்வான் பரம் பூர்வஜன்ம யோகேன சௌரோ வர்த்ததே. வேற ஒரு நகரத்துல ஒரு பிராமணன், விப்ரன், விப்ரனா பிராமணன், பெரிய வித்வானானா. பெரிய வித்வான்னா என்ன பண்ணிட்டு இருக்கான்? பரம் ஆனா பூர்வ ஜென்ம யோகேன சௌரோ வர்த்ததே, போன ஜென்மத்துல விட்ட குறை தொட்ட குறை இப்பவும் திருடனா இருக்கான். போன ஜென்மத்துல திருடனா இருந்திருப்பான், ஏதோ புண்ணியம் செஞ்சிருக்கான், அதனால பிராமணனா பிறந்துட்டான். ஆனா திருட்டு புத்தி போகல. ச தஸ்மின் புரே அந்யதேசாத் ஆகதான் சதுரஹ விப்ரான் பகூனி வஸ்தூனி கிரீணத விக்ரீணதः திருஷ்டுவா சிந்தித்தவான். பிராமணன் திருட்டு பயலா இருக்கலாம், பிராமண வியாபாரியாவும் இருக்கான். என்னது அப்படின்னா அவன் என்ன பண்ணா, அந்த பிராமணன் பாக்குறான். என்ன பாக்குறான்? வேற ஒரு ஊர்ல இருந்து வந்திருக்கிற 4 பிராமணங்க நிறைய விஷயங்கள் அங்கேருந்து அந்த ஊர்ல இருந்து பொருள்கள் கொண்டு வந்து வித்துட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு யோசிக்கிறான், ஆஹோ கேன உபாயனேஷாம் தனம் லபே, எப்படிரா இவங்களோட காசை நம்ம ஆட்ட போடுறது அப்படின்னு யோசிக்கிறான். இதி விசிந்திய தேஷாம் புரே அநேகானி சாஸ்திரோக்தானி சுபாஷிதானி ச அதிப்ரியாணி மதுராணி வச்சனானி ஜல்பதா தேஷாம் மனசி விஸ்வாசம் உத்பாத்திய சேவா கர்த்தும் ஆரப்தா. இதை யோசிச்சுண்டே, இது விசிந்திய, இந்த மாதிரி யோசிச்சுண்டே என்ன பண்றான், தேஷாம் புரக அவங்க முன்னாடி போயிட்டு பல வகையான சாஸ்திரத்தை சொல்லப்பட்ட சுபாஷிதானி, பழமொழிகள், பழமொழிகளையும் அதிப்பிரியாணி மதுராணி வச்சனானி ரொம்ப இனிமையான வாக்குகளையும் சொல்லி பேசி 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 பேசியே கவுத்தான். ஜல்பதா அப்படின்னா பேசி பேசியே கவுக்குறான் அவங்கள. மனசி விஸ்வாசம் உத்பாதி, அவங்க மனசுல ஒரு நம்பிக்கை உண்டு பண்ணி சேவா கர்த்தும் ஆரப்தா, அவங்களுக்கு சேவை பண்ண ஆரம்பிச்சிட்டான். அத்தவா சாது சேதி முச்சதே, சரியாதான் சொல்லியிருக்காங்கப்பா. என்ன சொன்னாங்க? அசதி பவதி சலஜ்ஜா க்ஷாரம் நீரம் ச சீதலம் பவதி தம்பி பவதி விவேகி பிரியவக்தா பவதி தூர்த்தஜனஹ. அசதி பவதி சலஜ்ஜா க்ஷாரம் நீரம் ச சீதலம் பவதி தம்பி பவதி விவேகி பிரியவக்தா பவதி தூர்த்தஜனஹ. அசதி சலஜ்ஜா பவதி, மோசமான பொம்பளை ரொம்ப வெக்கப்படுறவளா இருப்பாளாம், வெக்கப்படுறவ மாதிரி இருப்பாளாம். அதே மாதிரி க்ஷாரம் நீரம் ச, உப்பு கரிக்கிற தண்ணி இருக்குல்ல, க்ஷாரம்னா உப்பு கரிக்கிற தண்ணி, சீத்தலம் பவதி அது ஜில்லுன்னு இருக்குமா, தேவையில்லாத இடத்துல ஜில்லுன்னு இருக்கு. தம்பி பவதி விவேகி, அதே மாதிரி கொஞ்சம் படிச்சவன் இருக்கான்ல, விவேகினா இங்க நிறைய மெத்த படிச்சவன் இல்ல, கொஞ்சம் படிச்சவன் இருக்கான்ல, அவன் வந்து தம்பி ஒரு ஆடம்பர் தம்பத்தோட இருப்பான், ஒரு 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 என்ன திருட்டு பயலா இருப்பான். தம்பம் அப்படிங்கிறது இங்க வந்து ரெண்டு வகையா எடுத்துக்கலாம். ஒண்ணு வந்து தம்பட்டம் அடிச்சுக்கிறவன் அப்படின்ற அர்த்தத்திலையும், இன்னொன்னு வந்து ஹிப்போக்ரைட் அப்படிம்பான்ல அந்த மாதிரி, அதாவது ஒரு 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 உண்மையற்றவனா இருப்பான், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசும் அந்த உத்தமனா இருப்பான் அவன். பிரியவக்தா பவதி தூர்த்த ஜனக, அதே மாதிரி கேடு கெட்டவன், தூர்த்த ஜனனா கேடு கெட்டவன், அவன் என்ன பண்ணுவான், ரொம்ப அழகா பேசுறவனா இருப்பான். இந்த மாதிரி அவனுடைய விஷயங்கள்லாம் சொல்லிட்டு அப்புறம் என்ன ஆறுது அப்படிங்கிறத பார்ப்போம். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.